இதை நமக்கு கிராண்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கிராண்ட் ப்ராக்டிஸ்னால நமக்கு இந்த மெடிடேஷன் பாத்தில் உங்களுக்கு மேலும் மேலும் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு உந்துதல் சக்தி கிடச்சிட்டே இருக்கும். ஸோ எதுக்காக இந்த பயிற்சி பண்ணுறோம், எதுக்காக தியானத்தை தேர்ந்தெடுத்ததுக்குள்ளே போயிட்டுருக்கோங்கிறது உங்களுக்கு தெரிய தெரிய அதில் ஈடுபாடு அதிகமாக கிடைக்கும், பண்ணணும் அப்படி சொல்லிட்டு. அப்போ இது வந்து நம்மளுடைய ஸ்பிரிட்டை பற்றி படிக்கிறோம். சிலவங்களுக்கு சமையல் செய்கிறதுல ஆர்வமாக இருக்கும், போய் கேட்ரிங் படிப்போம். சிலவங்களுக்கு சட்டம் படிக்க ஆர்வமாக இருக்கும், போய் லாயர் படிப்பான். சிலவங்களுக்கு மியூசிக் படிக்க ஆசை இருக்கும், மியூசிக் அகாடமியில் போய் ஜாயின் பண்ணி மியூசிக் லேர்ன் பண்ணுவோம். அது மாதிரி நம்ம மாஸ்டர்ஸ்க்கு ஸ்பிரிட் அப்படின்னா என்ன, அதை பற்றி படிக்கணும். அப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்ன அப்படின்னு சொல்லி படிக்கும்போது இந்த பாத்தில் நம்ம உள்ளே போகும்போது அதுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா? அப்போது எனர்ஜிங்கிறது த்ரூ மெடிடேஷனில் எனர்ஜி நீங்கள் கெயின் பண்ணலாம். அது இருந்தால் தான் நம்ம அதுக்குள்ளே உள்ளே போயிட்டே இருக்க முடியும். எனர்ஜி குறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஸ்டக்கப் ஆவாங்க, உள்ளே ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் நம்ம மெடிடேஷனோட இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே இருக்கிறோம். விசாரணை செய்யும் போது பார்த்திங்கன்னா ஆத்மானா என்ன அப்படின்னு பார்த்து அதுக்குள்ளே போகிறோம். அப்புறம் அதில் என்னென்ன வேலை செய்யுது, ஆன்மா என்னென்ன வேலை செய்யுது அப்படி சொல்லி பார்க்குறோம். அதில் வகை வகையான ஆத்மாக்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, எப்படி நம்ம உடம்புல கருப்பு, சிவப்பு, நெட்டை, குட்டை, வெள்ளை, ஆண், பெண் அப்படி சொல்லி ரகரகமாக இருக்குது ஃபிசிக்கல் பாடியில். அது மாதிரி சோல்லையும் டைப் இருக்குது. We are all சோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் அந்த சோல்ஸ்குள்ளேயும் ஒரு டைப் ஆஃப் சோல்ஸ் இருக்குது. அப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது இன்னும் ஆர்வமாக நம்மளுடைய பயணத்தை மேற்கொண்டுட்டே போகலாம். ஸோ அப்போ வந்து டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா earth soul, earth angel soul அப்படி சொல்கிறான், star seed soul, old souls, mystic souls, light worker souls, creative souls, warrior souls, அப்புறம் Twin flame souls. இப்படி ஒரு எட்டு வகையான சோல்ஸ் இருக்கிறதா பார்த்துருக்காங்க.
எல்லாமே சோல்ஸ் தான். அந்த சோலுக்குள்ளவே வகை இருக்குது. அது அது ஒரு ஒரு பணியை செய்ய போகுது. இது பேசியிருக்கிறோம், ஒன்று ஒன்றா தனியாக பேசியிருக்கிறோம். இப்போது இந்த சோல்லாம் இப்போ சேர்ந்து வேலை செய்யணும் இல்லையா? அப்போ என்ன ஆவாங்க? சோல்மேட் ஆவாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு சோலும் க்ரியேட்டிவ் சோலும் மெர்ஜ் ஆகி ஒரு வேலை செய்யும். சில இடத்துல லைட் ஒர்க்கரும் வாரியார்ஸும் சேர்ந்துக்குவாங்க. Mystic souls and star seed souls இப்படி சேர்ந்துக்குவாங்க. இப்படி இவங்களுக்குள்ள சோல்மேட் ஆவாங்க. ஸோ இவங்களோட கோர் விஷயம் வேறு இருக்கும். ஆனால் இங்கே க்ரியேஷனுக்கு, இங்கே ஒரு மூமெண்ட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் இணைவாங்க. ஃபிசிக்கலில் வேறு, ஃபிசிக்கலில் அவங்களுக்கு வேறு இடத்துல விஷயம் இருக்கும். ஆனால் சோலாக வரும்போது இவங்க வந்து சோல்மேட்டாக கனெக்ட் ஆவாங்க. ஸோ இப்போ இந்த சோல்மேட்டாக கனெக்ட் ஆகும்போது இவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு ஒர்க்கு இந்த யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணி விட்ருக்கும். ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பணியை சிறப்பாக செய்வாங்க. அந்த பணி முடிஞ்சிருச்சுனாக்கா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ அது வரைக்கும் இந்த சோலை வந்து யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணி விட்ருக்கும். அந்த பணி முடிஞ்சதும் இவங்க அவங்க பணியை மறந்தே போயிடுவாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் ஈர்ப்பே நடக்காது, கனெக்ட் பண்ணிட்டு விட்டு போயிடுவாங்க. இப்படி இந்த ஏழு சோலுக்குள்ள ஒரு கனெக்ஷன் நடக்கும். ஆனால் ட்வின் ஃப்ளேமுக்கு மட்டும் அது இறங்க மாட்டாங்க. Twin flame பேசுவாங்க, செய்வாங்க. ஆனால் அவங்களோட ஃபிசிக்கல் அட்டாச்மெண்ட்டுக்கு கனெக்ட் ஆக மாட்டாங்க. மீதி எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்கும். பட் இவங்க ட்வின் ஃப்ளேமுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்வின் ஃப்ளேம்ங்கிறது ஒரு சோல் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. ஏன் ஒன்றாகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் சோல், ஒரு சோல், ஆனால் ரெண்டு இடத்துல கண்ணாடி மாதிரி. நீங்கள் போய் கண்ணாடியில் நின்று பார்த்தீங்கன்னா உங்களோட உருவம் தான் அங்கே தெரியும். அது மாதிரி ட்வின் ஃப்ளேம்ங்கிறது இவங்களுடைய இன்னொரு பார்ட்டு தான் இன்னொரு இடத்துல இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த காலம் இந்த நேரத்தில் தான் கனெக்ட் ஆவாங்க. அதுக்கு முன்னாடி கனெக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டைம் சர்டன் பீரியட் வரும். வரும்போது அவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிடுவாங்க. கனெக்ட் ஆனா அதுலேருந்து அவங்க பாண்டிங் கரெக்டாக போயிட்டே இருக்கும். இவங்களுக்கு டீப் கனெக்ஷன் இருக்கும். இவங்களுடைய பாத் வந்து வேறு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சோல் கனெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த சோல்மேட் வைஸ் Twin flame என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
சோல்மேட்டுங்கும் போது அந்த எஞ்சி இருக்கக்கூடிய ஏழு பேர் கனெக்ட் ஆகிறதுக்கும் ட்வின் ஃப்ளேமுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் கனெக்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னாக்கா, இந்த சோல்மேட்லாம் வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் வருவாங்க. இவங்கெல்லாம் கான்ட்ராக்ட் பேஸ்ட் ரிலேஷன்ஷிப். இவங்க வந்து ட்வின் ஃப்ளேம்ங்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா internal lovers and create by God. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கனெக்ஷன் வந்து இந்த பிரபஞ்சத்தோடைய இணைப்பு. ஏன்னா இது ஒரு சோல் ரெண்டாக இருக்குது, மிரர் ஆகிருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இணைப்புங்கிறது ஒரு இன்டிமேசிங்கிறது அவங்க ரெண்டு ஃபிசிக்கலாக ரெண்டு பேராக இருப்பாங்க, சோலில் ஒரு ஹாஃப் அங்கே இருக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி இவங்க வந்து சோல்மேட்டில் வந்து அந்த சோல் வந்து கோர் வந்து வேறு வேறு இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சோல் கோர் வந்து ஆழமான விஷயம் வந்து வேறு வேறையாக இருக்கும். இவங்க வாரியாராக இருப்பாங்க, அவங்க வந்து ஸ்டார் சீடாக இருப்பாங்க, இல்லை இவங்க வந்து கிரியேட்டிவ் சோல்ஸ் அப்படி இருப்பாங்க. கோர் விஷயம் வேறையாக இருக்கும். ஆனால் இவங்க கண் அதாவது ட்வின் ஃப்ளேமில் எப்படி இருக்குன்னாக்கா ப்ளூ பிரிண்ட் மாதிரி, இவங்களுக்கும் அவங்களுக்கும் ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்கும் விஷயம். இவங்க என்னத்துக்கு மேலே ஆசைப்படுறாங்களோ அதே மாதிரி தான் அந்த பக்கம் இருக்கிற ட்வின் ஃப்ளேமில் அந்த பக்கம் இருக்கிறவங்களும் சேம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எப்படியாவது இது செய்யணும், போகணும், வரணும் அப்படி சொல்லி ஒரு ப்ளூ பிரிண்ட்டுன்னா உங்களுக்கு புரியும். சேம் ஆசிட் அப்படி இருப்பாங்க. இதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க கோர் விஷயம் நிறைவேறத்துக்காக தானே ஒன்று சேர்ந்தாங்க. அப்போது இந்த சோல்மேட்டில் ஒருத்தர் கொண்ட ஒருத்தருடைய அந்த ஆழமான விஷயத்த ஹீல் பண்ணிக்குவாங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி இந்த ட்வின் ஃப்ளேமில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க ரெண்டு பேரும் ஹீல் பண்ணுறது ஒரு விஷயத்தை ஹீல் பண்ணுவாங்க. Twin flame ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நோக்கம்தான். ஆனால் சோல்மேட்டில் வெவ்வேறு நோக்கம். என்னென்னா இவங்க வந்து ஸ்டார் சீடாக இருக்கலாம், கிரியேட்டிவ் சோலாக இருக்கலாம். அப்போ ரெண்டு கோருக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சு இவங்க ஸ்டார் சீடோ வேலையை இவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க, இவங்க வந்து கிரியேட்டிவ் வேலையை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. பட் கோ இதில் வந்து ட்வின் ஃப்ளேமில் வந்து அவங்களுக்கு கோரே வந்து ரெண்டு சேமாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஹீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய டிசையர், இவங்களுடைய ஆசைகள் வந்து வேறு வேறு இருக்கும் சோல்மேட்டுக்கு. அதே மாதிரி ட்வின் ஃப்ளேமுக்கு ரெண்டு பேருக்கும் அவங்களுடைய ஆசைகள் ரெண்டுமே ஒன்றாவே இருக்கும்.
அண்ட் then வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்டிபிள் சாய்ஸ் எடுத்துக்குவாங்க. சோல்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் சாய்ஸில் இருப்பாங்க. அவங்களுடைய ஃபிசிக்கல் அட்டாச்மெண்ட்லேயே மல்டிபிள் சாய்ஸ் வச்சுருப்பாங்க. ட்வின் ஃப்ளேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கிடையாது. அவங்க ஒன்று தான், கிடைக்கிற வரைக்கும் தேடிட்டு இருப்பாங்க. கிடைச்ச பிறகு அவங்க ஒன்றாவே இருப்பாங்க. டில் அந்த பாண்டிங் வந்து அவங்களுடைய ஜெர்னி முடிகிற வரைக்கும் ரெண்டு பேரும். அதான் வந்து ரெட்டை சுடர்ங்கிறது அந்த ஒரு சுடர் தான் ரெட்டை சுடராக இருக்க வசியாக அவங்க இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சுடராக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு வேண்டிய வேலையே கிடையாது, அவங்க அப்படி இருப்பாங்க. பட் சோல்மேட்ஸில் வந்து மல்டிபிள் சாய்ஸ், ஒர்க்கு முடிஞ்சோடனே இன்னொருத்தட்ட இருப்பாங்க, ஒர்க்கு முடிஞ்சோடனே இன்னொருத்தட்ட இருப்பாங்க, இப்படி மல்டிபிளாக போயிட்டே இருப்பாங்க. அது சோல்மேட்டோடைய நேச்சர். அதே மாதிரி இவங்க வேலை முடிஞ்ச உடனே இவங்க பிரிஞ்சுக்குவாங்க. இவங்க இதில் வந்து வேலை முடிஞ்சாலும் அன்பிரேக்கபிளாக அடுத்த பாண்டிங்க்கு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒர்க்கு சேம் தானே. ஸோ ஒரு ஒர்க் முடிஞ்சோடனே இன்னொரு ஒர்க்கில் கனெக்ட் ஆகிப்பாங்க, இப்படி போயிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ ட்வின் ஃப்ளேமுக்கும் சோல்மேட்டுக்கும் உள்ள ஒரு விஷயத்தை வேறுபடுத்தி பேசியிருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். வேணாலும் இதெல்லாம் நான் வந்து நேற்றே அனுப்பணும், பட் நேற்று ரெக்கார்டிங்கில் அவசியம் இன்றைக்கி பேசிட்டு அனுப்புனா உங்களுக்கு அது புரியும். அதுக்கு தான் வந்து இதை நம்ம பேசிட்டு அனுப்புகிறோம். Okay masters. So அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, நேற்று பார்த்தோம். டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ், அதாவது twin flames, sorry types of twin flames பார்த்தோம். மொனாடிக் ட்வின் ஃப்ளேம்ஸு, split soul twin flames, star seed twin flames, false flame அப்படின்னு சொல்லி நாலு பார்த்தோம். அதில் மொனாடிக் ட்வின் ஃப்ளேமுக்கும் ஸ்பிளிட் சோல் ட்வின் ஃப்ளேமுக்கும் என்ன வித்தியாசம் அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மொனாடிக் டூ ஃப்ளேம்ஸ்னாக்கா என்னன்னாக்கா அவங்களுடைய நோக்கம் வந்து ஒன்றா இருக்கும் மொனாடிக் இதில். அதாவது எப்படின்னாக்கா அவங்க வந்து கிரியேட் பண்ணது, அவங்க வந்து கிரியேட் பண்ணது வந்து ஒன்றா இருக்கும். அதனால அவங்களுக்கு ஸ்பிளிட் அப் தேவை கிடையாது. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பிளிட்டு சோல் ட்வின் ஃப்ளேம் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு, அதாவது நிறையா தடவை இங்கே வந்து அவங்க வந்துட்டு போயிருப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ரெண்டாக பிரிஞ்சிருப்பாங்க. இவங்க வந்து ஒன்றா இருந்து ரெண்டாக வர்றது, இங்கே நிறையா தடவை பயணம் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறது. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இவங்க வந்து எப்படி அவங்கள கண்டுபிடிச்சிக்கலாம், எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த சோலோட ஆரிஜின் மொனாட்டிக்கும் ஸ்ப்ளிட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே வந்து க்ரியேட் பண்ணும்போது மேலே கான்ட்ராக்ட் எடுக்கும்போது அந்த ரெண்டு சேலை ஒன்றா க்ரியேட் பண்ணி கீழே அனுப்புவாங்க. இங்கே ஸ்ப்ளிட்டப்பில் வந்து நிறையா தடவை அவங்க ஓல்டு சோல்னு சொல்கிற மாதிரி நிறையா தடவை இங்கே ட்ராவல் பண்ணியிருப்பாங்க எர்த்து மேலே. இப்போ அவங்க வேலை வந்து சரியாக முடிக்க முடியலன்னா அந்த ஓல்டு சோலை ஒன்றை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கு பேர் தான் ஸ்ப்ளிட் சோல். இது கிரியேட்டட் அண்ட் இங்கே இன்கார்னேட் ஆகிருப்பாங்க. அது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் மொனாட்டிக்கும் ஸ்ப்ளிட் சோலுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒத்துமை, ஒற்றுமை, உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மொனாட்டிக் வந்து டீப்பாக கனெக்ஷன் இருக்கும். ரெண்டு பேரும் நினைக்கிறது ஒன்றா ஒன்றா இருக்கும். இவங்க நினைக்கிறது அவங்க நினைக்கிறது ஒத்து போய்க்குவாங்க, ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க, எல்லா வேலையும் அவங்களுக்குள்ள கனெக்ட் ஆகிக்கும். பட் ஸ்ப்ளிட் சோலில் வந்து பார்த்திங்கன்னா சவாலாகவே இருக்கும், சேலஞ்சாகவே இருக்கும். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க. இப்போ மொனாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொமான்ஸ் இருக்கும், ஸ்ப்ளிட்டுக்கு வந்து ரொமான்ஸ் இருக்காது. பிளாட்டானிக் அப்படின்னு சொல்கிறோம். ரொமான்ஸு பிளாட்டானிக் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, இங்கே ரொமான்ஸ்னால் அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய கனெக்ஷன் ரொமான்ஸில் இருக்கும். மொனாட்டிக் ட்வின் ஃப்ளேமில் வந்து ரொமான்ஸ் வந்து இருக்கும். ஸ்ப்ளிட் சோல் ட்வின் ஃப்ளேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பிளானாட்டிக் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்னன்னாக்கா ரொமான்ஸ் மட்டும் இருக்காது, மீதி எல்லாமே வந்து கனெக்ஷன்ஸ் இருக்கும். அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணிக்குவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், ரொம்ப ட்ரஸ்டபுளாக இருப்பாங்க, ரெண்டு பேர் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், எல்லாமே செய்வாங்க. ரொமான்ஸ் மட்டும் இருக்காதுங்க. இது ரெண்டும் இவங்களுக்குள்ளே இருக்க வித்தியாசம், ஸ்ப்ளிட் சோலுக்கும் மொனாட்டிக் சோல்ஸ்க்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்பஸ், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து லேர்ன் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு உதவியாக நின்று வேலை செய்வாங்க. ஆனால் ஸ்ப்ளிட் சோலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரோடைய இண்டிவிஜுவல்ஸாக இருக்கு இல்லையா, பழைய சோலு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா அந்த ரெண்டு இதையும் பேலன்ஸ் பண்ணுற வேலை ஒன்று நடக்கும். ஸோ அந்த ரெண்டு சோல், பழைய சோல் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அந்த ரெண்டுக்கும் தேவையான விஷயங்கள் தனித்தனியாக நடக்கும், தனித்தனியாக நிறைவேற்றிக்குவாங்க.
பட் அவங்களுடைய டிசையர் வந்து ஃபில்ஃபில் ஆகிறதுக்கு ரெண்டு பேரும் நல்லா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இதான் ஸ்ப்ளிட் சோலுக்கும் மொனாடிக் சோல்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இவங்க ரெண்டு பேரும் Twin flame தான். பட் ட்வின் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் டீப்பாக இன்னும் ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்கலாம். அதான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா Twin flame சொல்லுவாங்க, ஆனால் இணையிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ரொமான்ஸ் இருக்காது அவங்களுக்கு. பட் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா அந்த பரஸ்பர நம்பிக்கை போயிட்டே இருக்கும் வித்தவுட் ஃபிசிக்கல் கனெக்ஷன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் Twin flames இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மனனம் பண்ணணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த போய் சர்ச் பண்ணி உள்ள டெப்த்துக்கு போகலாம். ஸோ இதில் ரொம்ப டெப்த்தாக போனால் நிறைய எனர்ஜி வேணும். நான் டெப்த்தாக பேசிகிட்டே போனால் எனக்கு அந்த பக்கம் வந்து சிக்னல் வரணும் இல்லையா, அப்போது வராது, நம்மளது லேக் ஆகும். ஸோ அப்போ வந்து என்னென்னா நம்ம இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இந்த எனர்ஜி தேவைப்படுமானா கேள்விக்குறி. எல்லாத்துக்குமே இந்த எனர்ஜி தேவைப்படுமானா, இந்த நாலேஜ் தேவைப்படுமானாக்கா கொஸ்டின் மார்க்காக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு இந்த நாலேஜ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு இருக்கலாம். சில பேர் இதை தான் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இன்னும் டெப்த்தாக போகலாம். அந்த மாதிரி ஃப்யூச்சரில் கனெக்ஷன் இருக்கும்போது நம்ம பேசலாம் இதுக்குள்ளே. இது வந்து ஒரு ஸ்டெப் சோலுக்குள்ளே போகும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் ஒரு சோலாக இருந்தால். நாளைக்கு உங்கள்கிட்ட வந்து Twin flame பற்றி பேசினாங்கன்னா ஓரளவுனாச்சும் நீங்கள் இதை அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, அண்ட் then வந்து ஸ்டார் சீட் சோல்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஸ்டார் சீட் சோல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி. ஸ்டார் சீடுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த எர்த்துக்கு வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி வருவாங்க. பட் ஆனால் ஹீல் பண்ணுறதுக்கு வராங்க. இந்த எர்த்தை வந்து ஹீல் பண்ணுறதுக்கு வராங்க. ஒரு ஸ்டார் சீட்னா ஒரு கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய வந்து அந்த லைட் வந்து இங்கே இந்த ட்வின் ஃப்ளேமோட கனெக்ட் ஆகி போகும். இது வந்து ட்வின் ஃப்ளேம்னு ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க, பட் அந்த டைப்புக்காக சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டார் சீடுங்கிறது இண்டிவிஜுவல் சுடர் மாதிரி. அவங்க தனி சுடராக வருவாங்க. அவங்க தனியாக எல்லா பணியும் செஞ்சுட்டு தனியாக அவங்களுக்கு ஸ்ப்ளிட்டப்பாலாம் இங்கே க இருக்காது. அவங்களுக்கு இப்போ எப்படி மிரர் ஆகுதுன்னு சொல்கிறோம், அது மாதிரி மிரர் ஆக இல்லாமல் அவங்க இண்டிவிஜுவலாகவே ஒரு ஒளியாக நின்றுட்டு போவாங்க. அண்ட் then falls flame அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஃபால்ஸ் ஃப்ளேம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ளே வந்து தவறாக ஒரு புரிதல் வச்சுருப்பாங்க.
இந்த Twin ஃப்ளேமில் அவங்களுக்கு தவறான புரிதல் இருக்கும். அது அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் ஒரு ஃபால்ஸாக அவங்கள ஃப்ளேமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயந்தான் அதில் இருக்கும். அது மூவ் ஆயிடும். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு மெசேஜ் கேதர் பண்ணியிருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொனாட்டிக்கில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து ஸ்பிளிட் சோல் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு இதுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இணைப்பில் வந்து வேறுபட்டு இருக்கும், இது எல்லாமே சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மாஸ்டர்ஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனில் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது ஏன்னா நம்ம வந்து தனிமையாக்கிக்கிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இங்கே ட்ராவல் பண்ணணும், நம்மளுடைய ஆத்ம பந்துக்களோட ட்ராவல் பண்ணி ஆகணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய பாத்தை நீங்கள் கரெக்டாக வழி நடத்திக்கலாம். இல்லைன்னா இதெல்லாம் சில டிஸ்டர்பன்ஸ் வரும்போது உங்களால் ஐடென்டிஃபை பண்ணி தெரிலன்னா இதில் ஒரு டைம் வந்து கடந்து போகும் உங்களுக்கு. ஓகே, thank you masters. தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். அப்புறம் உங்களுடைய இந்த ஆத்ம விசாரணை அனுபவத்தை நீங்கள் அட்மிட் பண்ணிட்டு சொல்லலாம் மாஸ்டர்ஸ்.